அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா புத்த மதத்தோடைய தொடர்ச்சி தான். இதில் இருந்து கட்டாயம் ஒரு கேள்வி வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பௌத்த சங்கங்கள் வந்து நடந்தது. அதில் நடந்த சுவாரஸ்யமான விஷயம் ப்ளஸ் 4 புத்த மாநாடு எங்கே நடந்துச்சு, அந்த கூட்டத்தை யார் கூட்டுனா, அந்த பௌத்த சங்கத்தில் யார் தலைமை தாங்கினது அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு குயிக் ரிமைண்டர் மாதிரி இதை கொஞ்சம் வேகமாகவே நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? இந்த பௌத்த சங்கத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி பௌத்தருடைய, அதாவது புத்தருடைய முக்கியமான சீடர்கள் யார் அப்படின்னா ஒரு 4 பேர் இருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தருடைய முக்கியமான சீடர்கள் ஆனந்தர், சரிபுத்தர், ஆனந்தர், சரிபுத்தர், அதுக்கப்புறம் மகா கச்சாயனர், அதுக்கப்புறம் மகா மொக்கலனர் அப்படிங்கிற 4 பேர் தான் புத்தருடைய முக்கியமான சீடர்கள். ஆனந்தர், சரிபுத்தர், மகா கச்சாயனர், மகா மொக்கலனர் அப்படிங்கிற 4 பேர் தான். இதில் முதல் புத்த மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னா ராஜகிருகத்தில் நடந்துச்சு. இதை கூட்டுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜாத சத்ரு அப்படிங்கிற மன்னர் தான். இந்த அஜாத சத்ரு அப்படிங்கிறவர் ஹரியங்க வம்சத்தை சார்ந்த முக்கியமான அரசர். அவரு தான் முதல் புத்த மாநாட்டை கூட்டினார். இது சரியாக புத்தர் இறந்ததுக்கு அப்புறம் நடந்த முதல் மாநாடு வந்து ராஜகிருகத்தில் அஜாத சத்ரு, ஹரியங்க வம்சத்தை சார்ந்த அஜாத சத்ரு வந்து கூட்டியிருப்பார். அந்த முதல் கூட்டத்துக்கு தலைமை தாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபாலி அப்படிங்கிறவர் தான் தலைமை தாங்கினார். முதல் கூட்டத்திற்கு, முதல் பௌத்த சங்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார், யார் பிரசைட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபாலி தான் தலைமை தாங்கியிருப்பார். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதை இப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி 4 புத்த மாநாடு, அந்த 4 புத்த மாநாடு எங்கே நடந்துச்சு, யார் மன்னர் ப்ளஸ் யார் தலைமை தாங்கினது அப்படிங்கிறத வந்து ஒரு காலத்தை அழகாக போட்டுட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். முதல் புத்த மாநாடு ராஜகிருகம், இரண்டாவது புத்த மாநாடு வைசாலியில் நடந்தது, மூன்றாவது புத்த மாநாடு பாடலிபுத்திரத்தில் நடந்தது. அதாவது தற்சமயம் உள்ள பாட்னா, பீகாரின் தலைநகரம் பாட்னா, அதுதான் பழைய பேர் பாடலிபுத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது புத்த மாநாடு பாடலிபுத்திரத்தில் நடந்தது. நான்காவது புத்த மாநாடு காஷ்மீரில் நடந்துச்சு. ஓகேங்களா? முதல் புத்த மாநாடு ராஜகிருகம், இரண்டாவது வைசாலி, மூன்றாவது பாடலிபுத்திரம், நான்காவது காஷ்மீரில் நடந்துச்சு. அந்த முதல் புத்த மாநாடை கூட்டுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு அப்படின்னா அஜாத சத்ரு, ஹரியங்க வம்சத்தை சார்ந்த அஜாத சத்ரு தான் கூட்டியிருப்பார். இரண்டாவது புத்த மாநாடை கூட்டினது கால அசோகர், மூன்றாவது புத்த மாநாடை கூட்டினது அசோகர், நான்காவது புத்த மாநாடை கூட்டினது கனிஷ்கர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் முதல் புத்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபாலி தான் தலைமை தாங்கியிருப்பார். முதல் புத்த மாநாடு தலைமை தாங்கினது உபாலி, இரண்டாவது புத்த மாநாடை தலைமை தாங்கினது சர்வகாமினி, மூன்றாவது புத்த மாநாடை தலைமை தாங்கினது யார் அப்படின்னா, அதாவது அசோகர் கூட்டிய அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொக்காலி புட்டா டிஷா. இந்த கேள்வி வந்து ரீசெண்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. மூன்றாவது பௌத்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொக்காலி புட்டா டிஷா அப்படிங்கிறவர் தான். இதில் ஒரே பேர் தான், மொக்காலி புட்டா டிஷா அப்படிங்கிறவர் தான் தலைமை தாங்கினார்.
நான்காவது புத்த மாநாடு காஷ்மீரில் கனிஷ்கர் வந்து கூட்டியிருப்பார். அதுக்கு தலைமை தாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசுமித்ரா அப்படிங்கிறவர் தான் தலைமை தாங்கினார். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இதுலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் புத்த மாநாடு புத்தரோட இறப்பிற்கு பிறகு நடந்த முதல் மாநாடு எதுனா முதல் புத்த மாநாடு. புத்தர் இறந்தது உடனே நடந்த மாநாடு அது. இரண்டாவது புத்த மாநாடு பார்த்தீங்கன்னா புத்தர் இறந்து கரெக்டாக 100 வருஷம் கழித்து நடந்தது இரண்டாவது புத்த மாநாடு. சரிங்களா? இப்போ இந்த முதல் புத்த மாநாடை பொறுத்த வரைக்கும் எங்கே நடந்துச்சு? ராஜகிருகத்தில் நடந்துச்சு. கூட்டுன மன்னர் யார்? அஜாதசத்ரு. அவர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னா ஹரியங்க வம்சத்தை சார்ந்தவர். இதில் அந்த முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய உபாலி இருக்காருல்ல, அந்த உபாலி தான் வினய பீடகத்தை வாசிச்சாரு. ஆனந்தர் அப்படிங்கிறவர் இருக்கார் இல்லையா, புத்தருடைய சீடர், அவர் சுத்த பீடகத்தை வாசிச்சிருப்பார். வினய பீடகம்னா என்ன அப்படின்னா புத்தருடைய துறவரம் பற்றி சொல்கிறது தான் வினய பீடகம். சுத்த பீடகம் அப்படின்னா புத்தருடைய போதனைகளை பற்றி சொல்கிறது தான் சுத்த பீடகம். அப்போது அந்த புத்தருடைய துறவரத்தை பற்றி சொல்லக்கூடிய வினய பீடகத்தை வாசித்தது யார் அப்படின்னா உபாலி. உபாலி அப்படிங்கிறவர். அந்த உபாலி தான் முதல் கூட்டத்திற்கு தலைமையை தாங்கியிருப்பார். அதுக்கப்புறம் சுத்த பீடகம், அதாவது புத்தருடைய போதனை, அதை வந்து வாசித்தது யார் அப்படின்னா ஆனந்தர் அப்படிங்கிறவர். இந்த முதல் புத்த மாநாடு புத்தருடைய இறப்பிற்கு பிறகு நடந்தது. இரண்டாவது புத்த மாநாட்டில் புத்த மதம் இரண்டாக உடஞ்சிருக்கும். ஓகேங்களா? இரண்டாவது புத்த மாநாட்டில் புத்த மதம் ரெண்டாக டிவைட் ஆகிருக்கும். அதாவது ரெண்டு பிரிவாக வந்து பிரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்தவிரவதின்கள், அதுக்கப்புறம் மகா சங்கிகா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கும். இரண்டாவது புத்த மாநாட்டில் ஸ்தவிரவதின்கள், மகா சங்கிகா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கும். இந்த இரண்டாவது புத்த மாநாடை கூட்டுனது யாரு? கால அசோகர் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த கால அசோகர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அவர் சிசுநாக வம்சத்தை சார்ந்தவர் தான் கால அசோகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டாவது புத்த மாநாடு புத்தர் இறந்து சரியா 100 வருஷம் கழிச்சு நடந்தது. மூன்றாவது புத்த மாநாட்டில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை கூட்டுனது அசோகர், தலைமை தாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா மொக்காலி புட்டாட்டிஷா அப்படின்னு பார்த்தோம். இதில் அந்த அபிதம்ம பீடகத்தில் கதவத்து அப்படிங்கிற கடைசி பகுதியை வந்து சேர்த்தாங்க. அபிதம்ம பீடகத்தில் கதவத்து அப்படிங்கிற கடைசி பகுதி மூன்றாவது புத்த மாநாட்டில் சேர்த்தாங்க. ஓகேங்களா? நான்காவது புத்த மாநாட்டை கூட்டினது கனிஷ்கர். இந்த கனிஷ்கர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னா குஷான வம்சத்தை சார்ந்தவர். இப்போது பௌத்தத்தோடைய முக்கியமான பிரிவினராக சர்வஸ்திவாதிகள் அப்படிங்கிறவங்க வந்து உருவாகியிருந்தாங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம்.